மும்பை புறநகர் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரே காலனி கிளைக்கழகம் சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாள் விழா, உறுப்பினர் உரிமை அட்டைகள் வழங்குதல், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஏழு மணியளவில் ஆரே காலனி யூனிட் எண் ஏழு நெல்லை விநாயகர் கோவில் திடலில் வைத்து முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்று இரண்டாவது பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மும்பை புறநகர் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரே காலனி கிளைக்கழகம் சார்பில் நடைபெற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாள் விழா மும்பை புறநகர் மாநில திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளர் அலிசேக் மீரான் தலைமையில் நடைபெற்றது. நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், முன்னாள் அரசு சமூக நல வாரிய தலைவர் கவிஞர் ராசாத்தி என்ற சல்மா எம்பி நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அவரை பட்டாசுகள் வெடித்து மேளதாளத்துடன் வரவேற்று அழைத்து சென்றனர். பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் சிவக்குமார் சுந்தர்ராஜ் வரவேற்புரையும் முனைவர் வதிலை பிரதாபன் தொடக்க உரையும் ஆற்றினர். தந்தை பெரியார் படத்தை பொறுப்புக்குழு உறுப்பினர் ஜேம்ஸ் தேவதாசனும், பேரறிஞர் அண்ணா படத்தை ஆரே காலனி கிளைக்கழக முன்னோடி கு தர்மலிங்கமும், முத்தமிழறிஞர் கலைஞர் படத்தை மாநில இளைஞரணி அமைப்பாளர் நா வசந்தகுமாரும் திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தினர். பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி கிருஷ்ணன், ஆ இளங்கோ, வே சதானந்தன், வே ஆ ஜெயினுலாபுதீன், வீரை சோ பாபு, மெஹபூப் பாஷா மற்றும் மும்பை திராவிடர் கழக தலைவர் பே கணேசன், பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஆர் ரவிச்சந்திரன், பாவலர் நெல்லை பைந்தமிழ், முத்தமிழ் தண்டபாணி, முகமது அலி ஜின்னா, பாண்டு, பொய்சர் மூர்த்தி, ஆரே காலனி காங்கிரஸ் செல்லக்கண்ணு, சீதா கேம்ப் கதிரவன், வாசினாக்கா சேகர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தனர்.